தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களின் இல்ல விழா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேரில் வாழ்த்து. அனகாபுத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களின் மகள்கள் மஞ்சள் நீராட்டு விழாவிற்கு வருகை தந்த தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் அனகை மகாதேவன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்து பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றனர். அனகை ஜெயக்குமார் சங்கீதா அவர்களின் மகள்கள் பிரவீனா, யாமினி ஆகிய இருவரையும் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாழ்த்தி நினைவு பரிசு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன், அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் அனகை மகாதேவன், பம்மல் வடக்கு பகுதி தேமுதிக செயலாளர் வின்சென்ட், பம்மல் நாகராஜ் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் மற்றும் பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஊர் பெரியவர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தி நினைவு பரிசு வழங்கி மகிழ்ந்தனர்.
அனைத்து நிர்வாகிகளையும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைவரையும் அன்புடன் வரவேற்று இப்பொழுது நம்முடைய கழகத்துடைய காவல் தெய்வம் அண்ணி அவர்கள் குழந்தைகளை வாழ்த்தி பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இந்த விழாவினுடைய நாயகிகளாகிய பிரவீனா மற்றும் யாமினி அவர்களுக்கு இன்றைக்கு மஞ்சள் நீராட்டு விழா ஆசீர்வாதத்தை தலைவரோடு இணைந்து நான் வாழ்த்துகிறேன். ஜெயக்குமார் யார்? இந்த கழகத்திற்கு ஆரம்ப காலத்துல இருந்து உழைத்த ஒரு உண்மை தொண்டர் தான் நம்ம ஜெயக்குமார். அப்போ பார்த்தேன் யாருடைய விழா, ஜெயக்குமார் வீட்டு இல்ல விழா. அங்க பார்த்தா நம்ம வின்சென்டோட இல்ல விழா. இரண்டு பேருமே நம்மளுடைய முருகேசன் அவர்களுக்கு வலது இடது கரங்களாக ரசிகர் மன்ற காலத்துல இருந்து உழைத்தவர்கள். உங்க வீட்டு விழாவுக்கு வராம நான் வேற யார் வீட்டு விழாவுக்கு போக போகிறேன்? அதனால முருகேசன் அவர்கள்ட்டையும் நம்ம ஜெயக்குமார் வின்சென்ட் அவர்கள்ட்டையும் உறுதியாக இந்த விழாவிலே நான் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சேன். இன்னைக்கு ரெண்டு குயின்ஸ் இவங்க அழகிகள் வாங்க இங்க வாமா. ஒருத்தர் பிரவீனா, ஒருத்தர் யாமினி, அவங்க பையன் இருக்காரு அசோக் குமார். பாப்பா சங்கீதா, நீங்க வாங்கம்மா. இந்த ஃபேமிலி வந்து கேப்டனுடைய பரிபூரண ஆசீர்வாதத்துடன் இந்த இரண்டு குழந்தைகளுமே நம்ம முருகேசன் அவர்கள் சொன்னது போல இவங்க பிளஸ் டூக்கு போறாங்க, இவங்க எயித்துக்கு போறாங்க. இன்னும் சிறப்பாக படித்து இன்னும் பல பட்டங்களை பெற்று எதிர்காலத்துல ஒரு நல்ல எதிர்காலம் அமைந்து நல்ல கணவர்களோடு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் வாழ்த்துறேன்.